கூலிக்கே பத்தலை, அழுதுட்டு மேலாம் குது ஊத்துனு. இதுதான் ஏன் இல்லைங்க, பூராமே எல்லாம் இருக்கு. ஏங்க இங்கே வாங்கலேன், பூரா அம்மா விட்டு போச்சு. இங்கே இருங்க. இல்லை இல்லை, எல்லாமே இங்கே இருக்கு, எடுக்க.
இந்த பழமும் எதுவுமே ப- பறக்கல. செடி
எப்படி இருந்தா
எதுவுமே இல்லை.
மொத்தமாக எடுத்து ஆமாம், ஒட்டு மொத்தமாக அப்படி கிடக்கு. வாமா பொம்பளைய, அந்த பொம்பளைய கூப்பிடுங்க சேத்தரா.
மருந்து இல்ல, ஆர்கானிக் இருக்கு.
இரியா
இதுல இருக்கு. இதுல மட்டும் நீங்க சொன்னா தான் நீங்க என்ன செய்வீங்க? ஏன் இந்த செடி போயிட்டு வந்தாண்டா இதுக்கு முதல்ல அதான் எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா நேச்சரா இந்த மாதிரி செடிக்கு எல்லாருக்குமே இதே மாதிரி தான் இருக்கு. எல்லாருக்கும் இதே மாதிரி இருக்கு. இப்படி இருந்தா விவசாயம் எப்படி சார் வாழ முடியும்? இதுக்கு நீங்க உங்களுக்கு நாங்க சம்பாதிப்பாங்க. ஆனா குண்டா வந்து உள்நாட்டு தேவை. இது வந்து நாங்க வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
உங்களுக்கு கமுதி வடகாட்டு பகுதி நம்ம கடந்த மார்ச் மாதத்துல அஞ்சு ஆறு மாதம் மழை வந்து தீவிர மழை. கனமழைனால வந்து ஹை ஹியூமிடிட்டி இருக்கிறதுனால வந்து இதுதான் ஃப்ரூட் ராட் சார், அதாவது குருத்தோலை அப்படிங்கிற ஃபங்கஸ். இது வந்து அந்த ஃப்ரூட் சீசனில் வேகமாக பரவும். இது வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால மண்ணில் எபிடமிக்காக இருக்குது.
பயோ ஃபர்டிலைசர் ஏதாவது போட்டு விடலாமா?
ஆல்மோஸ்ட் நம்ம இல்லை சார், ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கெமிக்கலாகவும் சொல்லியிருக்கோம், ப்ளஸ் அங்கே ஆர்கானிக்காகவும் சொல்லியிருக்கோம் சார். எல்லா விவசாயிகளும் சொல்லியிருக்கோம். ஒரு சிலருக்கு வந்து இங்கே
ஆர்கானிக் கெமிக்கல் போய் எல்லா ஃபீல்டு அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர் போய் இவங்க சஜஸ்ட் பண்ண சொல்லுவாங்க என்ன பண்ணலாம். அவ்வளோ காப்பாற்ற முடியும், காப்பாற்றிக்கலாம். மற்றெல்லாம் ஏதாவது நிவாரணம் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஒரு விவசாயி ரெண்டு விவசாயி இல்லையா? அதாவது நூற்றுக்கணக்கான விவசாயிகள்
நானே வந்து ஏழு கிராமத்தை வந்து பார்த்தேன். நானே பார்த்தேன். ஏழு கிராமத்தை
எந்த கிராமம் பார்த்தீங்க? எந்த
சரி,
நேர்த்திப்பட்டி, சேரை, தேரிப்பட்டி, புதுவட்டப்பட்டி, கமுதியில் கடலாடி
அதாவது பேரையூர் வருவாயிலேயே கள்ளிக்குளம் வருவாயில கூட பார்த்துருக்கீங்களா?
இல்லை இது ஒன்று பண்ணுங்க.
கள்ளிக்குளம் வருவாயும் இப்ப பேரையூர் வருவாய் தான் அதிகமான சட்டம் ஏற்படும்.
எல்லா
ஆனா இதுவரை ஏன் பார்க்கல?
ஐயா பார்த்துருக்காங்க. என்ன நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? யார் பார்க்கல? அவர் சொல்றாரு இல்ல பார்த்துட்டு இருக்காரு. என்ன பார்க்கல சொல்றீங்க?
இதெல்லாம் வருஷம் வருஷம் எல்லாம் வர்றதுதான். சீசனுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வர்றது சகஜம் தான். இதுக்கு மருந்துகள் தெளிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் சொன்ன மாதிரி கார்பன் கார்பன் மருந்து தெளிக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல, அவரு என்னென்ன மருந்து உங்களுக்கு வேணுமா அப்படியே நீங்க ஒரு மீட்டிங் போட்டு எல்லா பிளாக்ல கொஞ்சம் விவசாயம் வர சொல்லி ஆர்கானிக்கை தனியாக போடுங்க, நார்மல் தனியாக போடுங்க.
காப்பர் ஆக்சிக்ளோரைடு தெளிக்கலாம்.
அவங்களுக்கு என்ன மருந்து போடலாம் சஜஸ்ட் பண்ணிங்க.
என்ன தெளிவு ஏற்கனவே வந்திருக்கு.
கார்பன் மருந்து லிட்டருக்கு ஒரு கிராம் தெளிச்சா தெரியும் போச்சு.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
எல்லா விவசாயிகளுக்கு தெரியாத விஷயம் இல்லை, தெரிஞ்ச விஷயம் தான்.
அதாவது நாங்க நாங்க ஆர்கானிக் பண்றதுனால தான் இவ்வளவு சொல்றேன். நான் வந்து ஆர்கானிக் நெல்லுல இருந்து எந்த ஒரு மருந்துமே அடிக்க மாட்டேன். அப்ப நீங்க அரசு பொறுப்பு இருக்கிறாங்க, நடவடிக்கை செய்யணும்ல.
இல்லை கரெக்ட், எஸ்.
அதாவது நாடு வாழணும், நாங்களும் வாழணும், நாட்டு மக்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிறோம்ல.
சரி உட்காருங்க உட்காருங்க.
அப்ப எங்களுக்கு அந்த இதுவும் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க தான் எங்களுடைய ஆதங்கமே.
மருந்து சில விஷயங்களுக்கு மருந்து தெளிச்சாயே ஆகணும்.
இல்ல உங்க ஃபுல் ரெஸ்பெக்ட் இருக்கு. நீ பயோ ஃபர்டிலைசர் ஏதாவது கொடுங்க, ஆர்கானிக்.
இல்லையா, அது சொல்லி அவங்க அந்த அந்த ஐயா சொன்ன சொன்னாங்க, அது கெமிக்கல் வைக்க சொல்றாங்க. எப்படி கெமிக்கல் தெளிக்க முடியும்?
கெமிக்கல் இல்ல, அது பயோ ஃபர்டிலைசர் ஆர்கானிக் இருக்கும்.
நாங்க
சூடோமோனாஸ் கொடுங்க.
சரி உட்காருங்க.
டிடி சார், டிடி சார்,
சரி, ரொம்ப நன்றி. இதுக்குரிய நடவடிக்கை மட்டும் எடுங்க, மக்களை வாழ வைங்க. நாடு வாழணும், நம்மளும் வாழணும்.
இல்லை அதுக்கான கூட்டம் நடத்துறோம். சரி, நல்லது சார். வட்டார வாரியா திருப்புலானி விவசாயிகள் பேச
வணக்கம். விவசாய நான் நடத்த வேண்டிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அரசு அதிகாரி விவசாய அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு மிளகாய் என்பது கடுமையான மழையின் காரணமாக
மற்றவங்க உட்காருங்க, மற்றவங்க மற்றவங்க பேசுறது உட்காருங்க.
கடுமையான.
நான் கிடாத்திருக்கேன், விவசாயி. இப்போ நாங்கள் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ன்ட்டு மிளகா பயிரிட்டிருக்கோம். இதோட மூணு நேரம் அழிமானம் ஏற்பட்டிருக்கு. வெள்ளத்தால் அழிமானப்பட்டுச்சு, அப்புறம் பூச்சிகள் மருந்தால் அழிமானப்பட்டுச்சு.
இப்போ நாலாவதாக எல்லாத்தையும் சரி கட்டி ச காய்ப்பு கொண்டு வர்ற போது பருவமழை தவறி பேஞ்சதுனால பூராமே அழுகி போச்சு, பூராமே சோடையாக போச்சு. பறிச்சு பறிக்க பறிக்காமல் போடவும் முடியல, பறிக்க விட்டால் அந்த ஆளுகளுக்கு கூலி கொடுக்கவும் முடியலை. இப்படி வறுமையில் இந்த விவசாயிகள் வாடிக்கிட்டு இருக்கான். இதை அரசு தகுந்த பரிசீலனை பண்ணி தகுந்த நஷ்டீடு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர்
மூணு ஏக்கர் விவசாயம் போட்டு நல்லா பழுத்து கிடக்கையில மழை குடிச்சு, இந்த கோடை மழை வேஞ்சு பூரா நட்டமாக போனது. அந்த சோடையை பிடுங்கி போட்டான். அது கொடுக்க கூட காசு இல்லை. கூலி ஆள் பூரா வீட்டில் வந்து குத்த வச்சுக்கிடுச்சு. தோடு மூக்குத்தி நகை நட்டு அம்புட்டி அடகு விட்டு மொட்டையாத்தே நல்லா பழனி கிடாத்த கீழே இருக்கேன். வழி சொல்லுங்க, சர்க்கார் கேட்டு கொடுக்கணும்.
நாலு ஏக்கர் வெள்ளாமை போட்டிருக்கேன். மழைனால அழிஞ்சு போச்சு. மொதல் கார்த்திகை மாதம் நட்டேன், ம அழிஞ்சு போச்சு. இப்போ மார்கழி மாதம் ஏற்பாடு பண்ணி அது நட்டுக்கிட்டு தேத்தி வரையில் இந்த மழைனால அழிஞ்சு போச்சு.
நான்
எவ்வளோ
காயெல்லாம் சோடையாக போச்சு. எண்ணெய் எண்ணெயை மூக்குத்தியை கூட அடகு போட்டு பேங்கில் பார்த்தோம்.
எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ஆள் விட்டு பறிச்ச ஆளுக்கு கொடுக்க முடியல. நீங்கள் விவசாயம் எப்படி சர்க்கார் பார்த்து செய்யுங்க.
உங்கள் பேர்?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் தாலுகா சேர்ந்த கிடாத்திருக்கை கிராம ஊராட்சி. கிடாத்திருக்கை கிராமத்தில் மிளகாய் எண்ணூறு ஏக்கருக்கு மேலே பயிர் பண்ணுறான். அந்த எண்ணூறு ஏக்கர்லேயும் இப்போ இப்போ பருவம் தப்பி மழை பெஞ்சதுனால மிளகாய் பூரா சோடையாகி மக்களுக்கு பறிக்கிற கூலி கூட கொடுக்க முடியாமல் நாங்கள் பெ பெரு பெருமை த பழமாக தவிக்கிறோம். ஆகையினால நீங்கள் கவர்மெண்ட் வந்து இங்கே பார்வையிட்டு தயவு செய்து இவங்களுக்கு ஏதாவது உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து நிற்கிறனால இன்னும் நாங்கள் உங்களுக்கும் உதவியாக இருக்கிறோம். என் பேர்.